Welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு அகிலாண்டேஸ்வரி சமையல்ல எங்க அம்மா வந்து ஒரு ஸ்வீட் ஐட்டம் செஞ்சாங்க, மைசூர் பாக் செஞ்சாங்க. அது எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு பலகாரம் மைசூர் பாக் போடுறோம். ஒரு குண்டா கெட்டி குண்டாவாக வச்சு சர்க்கரை ஒரு பிடி போட்டு தண்ணி ஒரு சொம்பு ஊற்றி அதை நல்லா கிளற வேணும். கிளறி கம்பி பதம் வந்த உடனே கடலை மாவை வறுத்துக்கு வேணும். வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு டீப்பண்ட் ஆயிலு 1/4 லிட்ரு ஊற்றி நல்லா கிளற வேணும். அதை கிளறி கெட்டியாக வந்ததுக்கு பிறகு தாம்பாளத்தில் நெய்யை தடவி எடுத்து ஊற்றி ஆற வச்சிட வேணும். ஆற வச்ச உடனே ஆறிக்கு கத்தியில் சூரியில் நல்லா கட் பண்ணி விட்டுட்டோம்னா எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் ஒரு இனிப்பு பலகாரம் போடுற கடலை மாவு வறுக்கிறேன். பொன்னிறமாக வறுத்துக்கு வேணும். வறுத்துக்கிட்டு சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றி சீரா காய்ச்ச வேணும். சீரா காய்ச்சி அது பதமாக வந்த உடனே கடலை மாவு போட்டு நெய் ஊற்றி நல்லா கிளறி உப்பு அப்படி சர்க்கரை போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி சீரா காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் கெட்டி ஆவட்டி சீராவை கெட்டி ஆவட்டி கடல மாவு போட வேணும். சுடு தண்ணி வச்சு நெய் கெட்டியாக இருந்ததை நெய்யாக வரவட்டி ஊற்றலாம்னு உருவி வச்சிருக்கிறேன். இப்போ அதை வந்துட்டுது. இனிமேல் கடலை மாவு போட்டு நல்லா நெய் ஊற்றி கிளற வேணும்.
கரெக்டாக போடுறேன்னா
போடு போட்டு உள்ள போடு. கடலை மாவு போட்டு கிளறிக்கிட்டு இருக்கிறோம். ஆயில் ஊத்துறோம். சீரா காய்ச்சி வந்ததையுமே கம்பி பதம் வந்ததை கடலை மாவு போட்டா. கடலை மாவு போட்டு ஆயிலும் நெய்யும் கலந்து ஊற்றி இப்போ கிளறிக்கிட்டு இருக்கிறோம்.
எவ்வளோ நேரம் காய்ச்சினீங்க?
அரை மணி நேரம் தான் அது.
தட்டத்தில் நெய்யை ஊற்றி தொடவி வச்சிருக்கிற எடுத்து இதை மைசூர் பாங்கு எடுத்து ஊற்றுறது. அதில் ஊற்றுனாத்த இஞ்சினதுக்கும் போகிறது கட் பண்ண வேணும். அடுப்பை குறைச்சி விட்ருக்காரு இல்லைன்னா. கொஞ்சம் தூண்டி விட்டால் பிடிக்குது. தட்டில் எடுத்து ஊற்ற வேணும். ஊற்றிடும். பிடிச்சிக்கிட்டா அதில் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டா.
வேண்டாம் வேண்டாம், ஊற்றிடும்.
இல்லை, மொத்தமாக ஊற்று.
இப்போ அத்தனை சர்க்கரை போட்டு கடலமா கொஞ்சம் போட்டால் 1.5 டம்ளர் கடல மாவு, ஒரு குடி சர்க்கரை. இனிப்பு தான். 2 மணி நேரம் ஆற வேணும். கொஞ்சம் நாளைக்கு அரைப்பொடி போட்டு அப்படிங்கிற வேண்டாங்கிற இங்கே தான் ஆளு.
இங்கதான் ரெடியா இருக்குது ஆளு செஞ்சு முன்னாடி.
எடுத்து ஊற்றுனதே தட்டை வச்சு அமுத்துனா ஆகும்.
என்னை தான் அதுக்குமே வர வேண்டான்ட்டு
ஆமாம், நீ பண்ணி வச்சா கேட்டுக்கோ.
பண்ணி வச்சு யாரும் திங்க மாட்டீங்க.
எடுத்து ஊற்றி நல்லா இஞ்சிக்கிச்சு இன்னி கட் பண்ணி எடுத்து வைக்க வேணும். ஆக நீ கணக்கா சின்னதாக போடு. ஒருக்கா போட்டு கொஞ்சம் முறுக்கு சுட்டு தரேன். இல்லைன்னா மிச்சராக தேய்ச்சி என்ன வேணும்?